ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளரி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம காலையிலே வந்து வெள்ளரிக்கெல்லாம் பறித்து வியாபாரிகிட்ட கொடுத்து அனுப்பிச்சி விட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்மகிட்ட முயல் இருக்கும். அதனால் வந்து முயலுக்கு வந்து புல் வந்து உள்ளே நம்ம காட்டுக்குள்ளேயே நிறையா இருக்குது. அதை மட்டும் நம்ம அப்படியே பறிச்சுட்டு முயலுக்காக எடுத்து போயிட்டுருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தோட்டம் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும், களை இல்லாமல் வச்சிருந்தோம். அந்த வெள்ளரி செடிக்குள்ளே மட்டும் ஒரு சில புல்லுகள் இருந்துச்சு. அதை மட்டும் நம்ம பிடுங்கிட்டு அதை வந்து முயலுக்கு டெய்லியும் அன்றாட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போனோம்னா நம்ம காட்டில் வந்து களையும் குறையும், முயலுக்கு நம்ம வந்து தீவனம் பார்த்து கொடுத்த மாதிரி ஆயிரும். அதனால தான் அம்மா வந்து உள்ள அந்த களைச்செடிகள் புல்லை மட்டும் பிடுங்கிட்டு முயலுக்காக எடுத்து போயிட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும் நம்ம காட்டில் எவ்வளோ வந்து வெள்ளரிக்காய் இருக்குன்ட்டு. இப்போ தான் வந்து பிஞ்சாக இருக்குது, நிறையா இருக்குது. நம்ம காட்டில் கொஞ்சம் நல்லா பிஞ்சு நிறையாவே இருக்குது. பழத்துக்கும் நம்ம நிறையாவே வந்து விட்டுருக்கோம். பார்த்தாலே தெரியும் நிறையா பழத்துக்கு விட்டுருக்கோம். ஏன்னா நிறையா பேர் நம்மகிட்ட வந்து வெள்ளரி விதை நிறையா கேட்டிருக்கீங்க. திருச்சி, தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இவங்க நிறைய இடத்துல இருந்து கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த டைம் வந்து அதிகமான பழத்துக்கு நிறையா விட்டுருக்கோம். நம்ம காட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே தெரியும், பூரா வந்து தேனி பூச்சிகள் அதிகமாக இருக்கும். தேனீக்கள் வந்து நம்ம வெள்ளரி செடியில் வந்து தேனீக்கள் வந்து தேனை சேகரிச்சுக்கிட்டு நிறையா இருக்கும். அந்த டைம் வந்து வெள்ளரி விதை நம்மகிட்ட அதிகமாகவே இருக்குது. தேவைப்படுறவங்க வெள்ளரி விதை தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துரு கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் வந்து வெள்ளரி சம்மந்தமாக எந்த ஒரு டவுட்னாலும் நான் எனக்கு கான்டாக்ட் பண்ணி என் டவுட்டெல்லாம் கிளியர் கிளியர் பண்ணிக்கோங்க. எந்த மருந்து என்ன அடிக்கணும், எப்படி நம்ம வந்து எப்போ என்ன என்ன பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவோம். அதனால் செடியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பூராவே வந்து தேனி பூச்சிகள் தான் அதிகமாக இருக்கும். காய் வந்து நல்லா நல்லா காயாக தான் இருக்குது. இந்த டைம் வந்து வெள்ளரி விதை அதிகமாக இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.